Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் sevvai peyarchi பலன்கள் அதான் சொல்லிட்டோம். இப்போ வரக்கூடிய sevvai peyarchi மிக மிக நன்மை தரக்கூடிய யோகத்தை வாரி வழங்கக்கூடிய பெயர்ச்சியாக அமைகிறது. ஏனென்றால் இதுநாள் வரையில் மேஷத்தில் ஆட்சி பெற்றிருந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசிக்கு வந்து அமர்கிறார். அப்பொழுது குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். ஒரு ஜாதகத்திலே ஒரு ராசி கட்டத்திலேயோ குருவுடன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ அல்லது குரு செவ்வாய் பகவானை பார்த்திருந்தாலோ இருவரும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டிருந்தாலோ குரு மங்கள யோகம் என்று ஏற்படுகிறது. இது ஜோதிட சாஸ்திரம் கொள்ளும் உண்மையான விஷயமாகும். அந்த வகையில் இந்த sevvai peyarchi குருமங்கள யோகத்தோடு ஏற்படுது. குருமங்கள யோகம் ரொம்ப உகந்தது, யோகத்தில் ரொம்ப உயர்ந்த யோகமாக சொல்லப்படுது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பரிசு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும், சகல சம்பத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அப்போது அது 12 ராசிகளுக்குண்டான பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலனை சொல்ல போகிறேன். இப்போது என்னுடைய குருநாதனை வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தேவன் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். இந்த sevvai peyarchiயின் போது ஏற்பட்டிருக்கின்ற கிரகங்களுடைய சூழ்நிலை தான் இப்போ சொல்ல போகிறேன். அதை வச்சு தான் பொது பலன் சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் இருந்த செவ்வாய் ரிஷபத்தில் வந்துட்டார். ரிஷபத்திலே குருவும் செவ்வாயும் வீற்றிருக்கிறார்கள். மிதுனத்திலே சூரிய பகவான் வீற்றிருக்கிறார். கடகத்திலே புதன் பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அதேபோல் சிம்மத்திலே சந்திரன் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். மீனத்திலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இதுதான் பொதுவான கிரக நிலைகள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த sevvai peyarchiயின் போது பொது பலன்கள் எப்படி ஏற்படும் என்று கேட்டால், செவ்வாய் ரிஷப ராசியிலே குருவுடன் இணைந்திருக்கிறபடியால் அந்த ரிஷப ராசிக்குரியவர் சுக்கிரன். அப்போது வீடு கொடுத்தார் இல்லையா இடம், அந்த சுக்கிரன், செவ்வாய், குரு இந்த மூவருடைய பலன் தான் அமையும். மூன்று கிரகங்களுடைய அருளாசி கண்டிப்பாக கிடைக்க போகுது, பொதுவான பலனாக இருக்க போகுது. அப்போ செவ்வாய் குருவோடு சேர்ந்திருக்கும் போது குருமங்கலம் ஏற்பட்டிருக்கும். குருமங்கலம் ஏற்பட்டிருக்கும் போது நல்லா கேட்டுக்கங்க, குருவை வைத்து தொழில் நடத்துபவர்கள், ஆசிரியர்கள், மத போதகர்கள், ஆன்மீக பெரியவர்கள், எந்த ஒரு கலையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய குருமார்கள், மகான்கள், இது மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, ஆன்மீகவாதிகள், இவருடைய கை ஓங்கி இருக்கும். இந்த காலகட்டத்திலே இவர்களுக்கு வருமானம் உயரும், நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும், பிரபலமாவாங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், நிறைய திறமை இருக்கும். அவங்களாம் வந்து மறைஞ்சு தான் இருப்பாங்க, அவங்களுடைய பெயர் வெளியே வராமல் இருக்கும். அப்போது இப்போ உள்ள காலகட்டங்கள் இந்த யோகம் ஏற்பட்டிருக்கனால அவர்களுடைய பெயர் வந்தும். ஒருத்தர் கண்டிப்பாக அவர் சொல்லுவார், இது மாதிரி இவர்கிட்ட இருக்கார், இவர் நிறைய அவர் ஒரு எடுத்து போடுவார், ஒரு வீடியோ எடுத்து போடுவார், இல்லைன்னா அவரை கொண்டு போய் அந்த மாதிரி சமூக ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்க வைப்பார், இவர் கொண்டு போய் நிறுத்துவார். அப்போது அவருடைய பேர் கண்டிப்பாக வெளிப்படும், அவருடைய திறமைகளை வெளிப்படும். இதனால் வரைக்கும் தெரியலையே, அப்போ மக்களுக்கு வந்து நல்லது தானே, நல்ல விஷயந்தான் நடக்கும். இது மாதிரி நடக்க போகுது. அது இல்லாமல் பூமி லாபம் அதிகரிக்கும், ரியல் எஸ்டேட் துறை கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். வீடு கட்டுறவங்க, இடம் வாங்கி போடுறவங்க, இதெல்லாமே நல்லது நடக்கும். அதுக்கு உண்டான தொழில் செய்கிறவங்களும் நல்ல வளர்ச்சி அடைவாங்க. விவசாயம் கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். கொஞ்சம் விலைவாசிலாம் இனிமேல் குறைய ஆரம்பிக்கும். இந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கிற காலத்தில் விவசாயம் சீர்பெற்று விலைவாசிகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல விவசாயங்கள் பெருகி அரிசி, காய்கறிகள், தானிய வகைகள் எல்லாமே நிறைய வந்து சேரும், மக்களுக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்திக்கணும். அதுக்கு தான் இந்த பொதுவான பலன் சொல்லியிருக்கோம். இதுவும் அல்லாமல் அரசாங்க உதவி பெறுவங்க, அவங்களுக்கு உதவி கிடைக்கும், அரசாங்கத்தில் உதவி கிடைக்கும். ஆட்சி புரிபவர்களுக்கு நல்ல பொற்காலமாக அமைய போகுது இந்த காலம். அவர்கள் வந்து நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்து அது மூலிமா அவங்களுக்கு நன்மை செஞ்சு இவங்க பேர்லாம் புகழெல்லாம் பெறுவாங்க. அப்போது இவங்களுக்கு மேலே உள்ள ஆட்சியில் இருக்கவங்க, அரசாங்கம் இருக்கவங்களும் நல்லது செய்வாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க. அண்டை நாடுகளில் உறவு பலப்படும். இது முக்கியமாக சொல்லி ஆகணும். அண்டை மாநிலம் அல்லது அண்டை நாடு, இது மூலிமா நல்ல பலன்கள் ஏற்படும்.
இணக்கமாவாங்க. தகராறு செஞ்சவங்க, சண்டை பண்ணியிருந்தவங்க, சச்சரவு பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம் ஒற்றுமையாவாங்க. சமீப காலமாக ஒருவர் ஒருவர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஒருவர் வந்து வாக்குவாதம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்களாம் இப்போ திருந்தி மனம் திருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். அது மாதிரி உள்ள நிலவரம்லாம் இப்போ வராது. ஒருத்தரை ஒருத்தர் புகழ்ந்து பேசுவாங்க, ஒருத்தர்கிட்ட உதவியை ஒருத்தருக்கூட திறமையை வெளிப்படுத்துவாங்க. இது மாதிரி தான் நடக்கும். அப்போ நல்ல விஷயம் தானே. அப்போ அந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கும் போது இது மாதிரி தான் நடக்க போகுது. எல்லோரும் நல்லா வளர்ச்சி அடைய போகிறாங்க. கல்வியில் கண்டிப்பாக வளர்ச்சி ஏற்படும். கல்வியில் வளர்ச்சி ஏற்படும். அந்த கல்வி ஆராய்ச்சி செய்யப்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை ஏற்படும். அது ஆராய்ச்சி செய்யப்படும். அதுக்கப்புறம் அதனை வந்து நடைமுறை கொண்டு வரதுக்கு பார்ப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். இது மாதிரி விஷயந்தான் இப்போ இந்த பொதுவான பலனாக நடக்க போகுது. இதுவும் இல்லாமல் அந்த குருவாகப்பட்டவர் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். அப்போ மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் போய் சேரும். சொற்பொழிவாளர்லாம் இருக்காங்க இல்லையா, ஆன்மீகத்தில் இருப்பாங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய சொற்பொழிவாளர் இருப்பாங்க. அவங்களாம் இது வரைக்கும் சொல்லாத விஷயத்த சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இது வரைக்கும் சொல்லாத விஷயம் சொல்லும்போது மக்கள் அதை வந்து பலனடைவாங்க. கண்டிப்பாக மக்கள் பலனடைவாங்க. ஏன்னா நம்ம தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம கண்டிப்பாக ஆஹா இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு நடப்போம். அதுக்காக நம்ம போய் நம்ம கேட்குறோம். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் மக்கள் வந்து நல்ல வளர்ச்சியான பாதையில் செல்ல போகிறாங்க. அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு பரிசு, பாராட்டு, திறமைகள் இதெல்லாமே வெளிப்பட போகுது. இப்படி உள்ள காலகட்டங்கள் தான் இப்போ இந்த பொதுவான பலனில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனி வரும் 12 ராசிகளுக்கு உண்டான பலனை சொல்ல போகிறேன். அதனால் இந்த பொது பலன் நீங்கள் கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் நலம் பெற்று வாழ்ன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரங்க வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாய திமகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணங்க சொல்லி வாழ்த்தி மேஷராசி பார்க்க போகிறோம். மேஷராசிக்காரங்களுக்கு எல்லா கிரகமும் இப்போ நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. போதாக்குறைக்கு இப்போது செவ்வாய் பகவானும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குருவோட இணைகிறார். அப்போ குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கு. அப்போது 2ஆம் இடத்திலே தனகாரகன் இருப்பதினாலையும் உங்கள் ராசியாதிபதி அந்த தனகாரனுடன் இணைவதனாலும் கண்டிப்பாக பண தேவைகள் அதிகரிக்கும், பண தட்டுப்பாடு நீங்கும், பணம் பல வழிகளில் வந்து சேரும். இதுதான் உண்மையான விஷயம். நிறைய இடத்துல பணம் வந்து சேரப்போகுது உங்களுக்கு. பல வகையான உதவிகள் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக தான் இருக்க போகுது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து கொடுக்கல் வாங்கலேருந்து பணம் கிடைக்கும். கேட்டிருப்பீங்க, கொஞ்ச நாள் போட்டு பார்க்கலான்னுவாங்க. உடனே கிடச்சிச்சுப்பா வந்து வாங்கின்னு போ, இப்படி தான் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் குடும்பம் வந்து நல்ல மேன்மையாக இருக்கும். உங்களுக்கு குடும்பத்தாரெல்லாம் பேசப்படுவாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம ஏனோ தானோ நம்ம இருந்தோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், குடும்பம் நடத்தினோம், அதோட அவ்வளோதான் அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய மனைவி மக்கள், மனைவி மூலிமா ஒரு திறமை வெளிப்பட்டு அவங்க மூலிமா உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும். புத்திர புத்திரிகள் மூலிமா, குழந்தைகள் மூலிமா அவங்க செய்யக்கூடிய திறமைகள், அவங்களுடைய சாதனைகள், இது மூலிமா பரிசு பாராட்டு கிடச்சி, உங்கள் பசங்க தானே அவங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆமான்னு சொல்லுவீங்க. அப்போ உங்களுக்கு அந்த பேர் புகழ் கிடைக்கும், சந்தோஷமான நிலை நிலவும், இதெல்லாமே நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு சகோதர வகையிலே கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். ஏன்னா சகோதரக்காரன் தானே செவ்வாய் பகவான். அப்போ சகோதர வகையில் கண்டிப்பாக உதவி கிடைக்கும். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படிலாம் இருந்திருப்பீங்க இல்லையா, அதெல்லாமே இப்போ நீங்கி அவங்க வந்து அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் வந்து வந்து உதவி பண்ணுவாங்க. நான் தெரியாமல் பேசிட்டேன்ப்பா, உனக்கு உதவிகரமாக இருக்கேன், உனக்கு நீ பண்ணு, எனக்கு நீ பண்ணு, உனக்கு நான் பண்ணுறேன், இப்படி தான் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு உதவியாக இருப்பாங்க. கூட்டு முயற்சி பலிதம் கொடுக்கும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணுவீங்க. இதுவரை வராத பூர்வீக சொத்து கண்டிப்பாக வந்து சேரும். அது இப்போ சொல்லி ஆகணும். பூர்வீக சொத்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும், நியாயப்படி கிடைக்கும். இப்போ அண்ணன் தம்பிலாம் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? இது வரைக்கும் சண்டை போட்டிருப்பாங்க, பிரிஞ்சிருப்பாங்க. எப்பயுமே ஒரு பூர்வீக சொத்து கிடைக்கணும்னா அந்த சகோதரர்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் கண்டிப்பாக கிடைக்கும். பங்காளிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அந்த பங்காளிகள் சொத்து தான் அந்த பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்க. பங்காளிகள் தான் பிரித்து கொடுப்பாங்க. உங்களுக்கு பங்கு போடுறதுனால தான் அவங்க பங்காளின்னு பேர். அப்போது அது கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். புரியாத புதிராக இருந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நன்மையை செய்யும். உங்களுக்கு வந்து கற்றுப்பீங்க. உங்களுக்கு இதெல்லாம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதெல்லாம் கற்றுப்பீங்க. கற்றுக்கிட்டு அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் எல்லோருடைய ஆதரவும் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து புத்திர புத்திரிகள்னு சொல்லியிருந்தேன், பயணங்கள் ஏற்படும். அவங்க மூலிமா நல்ல வாழ்க்கை வசதி பெறும். அவங்க தேவையானதெல்லாம் நீங்கள் செய்வீங்க, கண்டிப்பாக செய்வீங்க. அப்போ அவங்க வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க, எல்லா வகையிலுமே அனுசரணையாக இருப்பாங்க. அப்போ குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். இதெல்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். எதிர்பாராத உதவி வந்து சேரும். கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் பார்த்துக்கணும். உடலை பார்க்குறது போது செவ்வாயின்ற போது என்ன, சிறு சிறு விபத்து, அடிக்கடி காயங்கள், இது மாதிரி தான் பண்ணுவார். அதுக்கெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கையாக இருந்தால் ஒரு பிரச்சனை வரப்போகிறதில்ல. அது சரியாக்கப்படும். அது வந்து பெரிய லெவலில் வராது, சிறுசாக தான் போகும். தலைக்கு வந்து தலைப்பாவோடு போச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நடக்கும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் மூத்தவர்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். மகான்கள் தரிசனம் கிடைக்கும். சுற்றுலா போயிட்டு வருவீங்க, ஆன்மீக சுற்றுலாவாக அமையும். பார்க்காத இடத்தெல்லாம் போயிட்டு வருவீங்க. இது வரைக்கும் இந்த கோயில் போகலையே, சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு தான் போவீங்க. திடீர்னு நீங்கள் பார்க்க வேண்டிய கோயிலை வந்து ஒருத்தர் சொல்லுவார், அங்கே போகிற வரியான்னு கூப்பிடுவார், ம்னுவீங்க, உடனே போய் பார்த்துட்டு வந்துடுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்கப்புறம் ஆன்மீக பயணங்கள் ஏற்படும், ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படும். அது மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்கும். இறைசக்தியுடைய தன்மை வெளிப்படும். இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி ஒரு ஆன்மீகத்தில் முன்னேற்றம் ஏற்படும்னா ஆன்மீக சொற்பொழிவு கேட்கணும், கோவிலுக்கு போயிட்டு வரணும் அடிக்கடி. அங்கே உள்ள குருமார்களை பார்த்துட்டு வரணும். அவங்ககிட்ட சில நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். வழிபடும் முறைகள், இறைசக்தி எப்படி வழிபடணும், எப்படி பரிகாரம் பண்ணணும், எப்படி பலன் கிடைக்கும், இதெல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அட்வைஸ்ன்றது ஃப்ரீ தானே, எல்லாருக்கும் இலவசமாக தான் சொல்லுவாங்க. அப்போ அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. அடிக்கடி அதுக்கு தான் கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறது. கோயிலுக்கு போட்டோன்னா உடனே பார்த்துட்டு வந்துடக்கூடாது. அங்கே உட்காந்து பேசிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு தியானம் பண்ணிவிட்டு அந்த எந்த கோயிலுக்கு போகணும் அந்த தெய்வத்தை வணங்கி அதே நினைவாக இருந்து தான் வீட்டுக்கு வந்து சேரணும். இதுதான் உண்மையான வழிபாடு முறை. அப்போ இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். ஆன்மீக அனுபவங்கள் நிறைய ஏற்படும். அது மூலம் உங்களுக்கு நல்லா நடக்க போகுது. பெருனுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். மகான்கள் தரிசனம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரொம்ப விசேஷமாக இருக்க போகுது உங்களுக்கு. நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடுகள் பார்க்கும்போது முருகர் கோயிலாம் போயிட்டு வரலாம். உங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் பண்ண முடியுமோ இந்த கிட்டத்தட்ட 1.5 மாதம் இருக்க போகுது அந்த செவ்வாய் பகவான் குருவோட. அப்போது குருவுக்கும் முருகர் தான் அதிதேவதை, செவ்வாய்க்கும் முருகர் தான் அதிதேவதை. அப்போது முருகர் கோயிலாகவே போயிட்டு வரலாம். ஆறுபடை வீடு முருகர் சுற்றுலா போயிட்டு வாங்க. இப்போது எல்லா இடத்துலையும் முருகர் இருக்குது. குன்று இருக்குமெல்லாம் குமரன் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது எண்ணற்ற முருகர் கோயில் போயிட்டு வரலாம். ஒரு 11 முருகர் கோயில் போயிட்டு வரலாம், 21 போயிட்டு வரலாம். அது மாதிரிலாம் நிறைய எண்ணிக்கைக்கு அதிகமாக போயிட்டு வரலாம். விஸ்வரூப முருகர்லாம் இப்போது நிறைய இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப உயரமாக இருக்கும் முருகர் சிலை, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம். அதனால் முருகரில் அவதார தெய்வங்களில் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம். குருமாருடைய வழிபாடு, ஜீவ சமாதி தரிசனம் அதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். முருகரே நினச்சி வேண்டியிருந்து முக்தி அடைஞ்சிருப்பாங்க இல்லையா? உதாரணத்துக்கு வந்து அருணகிரிநாதர், அப்புறம் பாம்பன் சுவாமிகள், இது மாதிரிலாம் முருகரை வணங்கினவங்க, அவங்களெல்லாம் நீங்கள் வழிபட்டு வரலாம். அதே சிந்தனையோடு இருக்கலாம். அதுக்கு அப்புறம் கிருத்திகை, சஷ்டி, விசாகம் இந்த மாதிரி நாட்கள்லாம் முருகர் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் உடம்பு நோயப்பட்டவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். தான தர்மங்கள் நிறைய பண்ணிட்டு வரணும். ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு வந்து உதவி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் வந்து இந்த படிக்க முடியாமல் இருப்பாங்க பாருங்கள், அந்த மாணவர்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. ஆசிரியர்களே இப்போ நிறைய ஏழ்மையாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. எல்லா ஆசிரியருமே இப்போது அரசாங்கத்தில் உதவி பெறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. பெரிய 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 தனியார் பள்ளியில் இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க. ஒரு சில பள்ளிக்கூடங்களில் இருக்கிற ஆசிரியர்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் வசதி வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். அது மாதிரிலாம் பார்க்கணும் நீங்கள். அப்படி பார்த்து அந்த ஏழ்மை நிலையில் வாடும் ஆசிரியர்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் உங்கள் காலகட்டத்தில் ஆசிரியராக இருந்திருப்பாங்க, அவங்க இப்போது ஓய்வெடுத்து ரிட்டையர்ட் ஆகியிருப்பாங்க, இப்போ கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அது கேள்விப்பட்டிங்கன்னா அவங்கள பார்க்க நேர்ந்தால் அப்போ அவங்களுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வாங்க, உதவி பண்ணிட்டு வாங்க, தப்பு கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். குருவாக மதிக்கிறவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு காணிக்கையோ தட்சணை அவங்க கேட்க மாட்டாங்க. எப்பவுமே குருமார்கள் எதுவுமே கேட்க மாட்டார்கள், நம்ம தான் கொடுக்கணும். அந்த குருவோடைய தரிசனம் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதனால் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமாக தான் நடக்க போகுது. நடக்காத விஷயம்லாம் நடக்கும்.
பெரிய விஷயத்தை எப்படிப்பா முடிச்ச அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் இதெல்லாம் சொல்லுவீங்க, இது மாதிரிலாம் போயிட்டு வந்தேன், இது மாதிரிலாம் பண்ணேன். ஓ அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா, நானும் அந்த மாதிரி பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சால் நல்லதாக முடிஞ்சுன்னா அதே தான் மக்களும் அதே மாதிரி பண்ணணும்னு விரும்புவாங்க. இப்போ ஒரு கோயில் போயிட்டு நல்லா இருந்துச்சுன்னா, அந்த கோயில் போனப்பா நல்லா இருக்கு, நீ போயிட்டு வா, கண்டிப்பாக போயிட்டு வருவாங்க. நான் இந்த சித்தர் வழிபட்டேன், இந்த ஜீவசம தரிசனம் போனேன், எனக்கு உடனே வேலை கிடச்சிது, எனக்கு உடனே வராத பணம் வந்தது, எனக்கு உடனே ஒரு வேலை முடிஞ்சது அப்படின்னா, அப்படியா, அப்போ நானும் போயிட்டு வரேன் இப்படி தான் சொல்லுவாங்க. இதுதான் மக்களுடைய மனநிலை. அப்போ அந்த மாதிரி போயிட்டு வருவாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்க போகுது. இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் கண்டிப்பாக மிக மிக அற்புதமான பலன் தான் நடக்க போகுது. அதனால் அவங்க எல்லா நாளும் பெற்று வாழ போகிறாங்கன்னு அவங்களுக்கு இதன் மூலம் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.